நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் அறிவிப்பு. வருகின்ற ஜனவரி மாதம் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தொழிற்சங்கம் சார்பில் சென்னையில் 11வது தேசிய மாநாடு நடைபெற உள்ள நிலையில் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரிவிக்கும் விதமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட மாநாடு நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள புதுப்பட்டியில் தேனி தெற்கு மாவட்ட அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தொழிற்சங்கம் சார்பில் மாவட்ட மாநாடு மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் காசிராஜன், கம்பம் ஒன்றிய செயலாளர் மகேஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தொழிற்சங்கம் தேசிய துணை பொதுச் செயலாளர் சிவசங்கரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டில் முதல் நிகழ்வாக புதுப்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் தனியார் திருமண மண்டபம் வரை பேரணியாக வருகை தந்து காந்தி சிலை அருகில் வைக்கப்பட்டுள்ள தேவர் மற்றும் மூக்கையா தேவர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்னர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தொழிற்சங்க கொடியை PV கதிரவன் அவர்கள் ஏற்றி மரியாதை செய்தார். இந்நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்து தேர்தலை சந்திக்கிறோம் என்று கூறினார்.
கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதாவது கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன கொடுக்கிறார்களோ, என்ன சட்டத்திட்டங்கள் கொடுக்கிறார்களோ இந்த அரசு அதை நிறைவேற்றுகிறது. எவ்வளவு அவமானம்! அரசு கொண்டு வதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த கார்ப்பரேட் நிறுவனம் என்னென்ன சொல்கிறதோ அதை ஏற்றுக்கொள்கின்ற அரசாக மத்திய அரசு இருந்து வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
2026ல உங்களோட கூட்டணி யாரோட?
எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி இந்திய அளவில் கூட்டணி வைத்திருக்கின்றோம். இங்கே தமிழகத்தில் 2026இல் நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க இருக்கிறோம்.